ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி நாலாவது நாள். வழக்கம் போல் அஞ்சரை மணிக்கு எழுந்திருக்கல, இன்றைக்கி அஞ்சு மணிக்கெல்லாமே எழுந்துட்டேன். பெருக்கி தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். இல்லைன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் கோலம் போட்டு முடிச்சிடுவேன். இன்றைக்கி ஏன்னா லேட் ஆகிடுச்சு முடி கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு. ஒரு ஆறு பத்து ஆயிடுச்சு முடிக்கிறதுக்கு. முடிச்சுட்டு அப்படியே மறு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் போடுறதை எடுக்க முடியல. நானே எடுக்கணும்னு பார்க்குறேன், நான் ட்ரை பண்ணுறேன், எடுக்கவே முடியல. ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் அதையுமே ட்ரை பண்ணுறேன். அப்புறம் ஃபுல்லாக கோலம் போட்டு முடிச்சுட்டு, நேற்று வீடியோவில் காமிச்சிருந்தேன்ல இந்த வாழைத்தண்டு த குழி நோண்டி தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு, காலையில் எழுந்து நானும் சரி வெறும் வயிற்றுலேயே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முடியலை. டீ போட்டு குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி போல் போயிட்டு நானே அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா மேலே அப்படியே இந்த எண்ணெய் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னு பார்த்தா அது வா அந்த வாழை மரத்தில் இருக்குல்ல க வாழை சாறு, அது போல் அந்த கரண்டியில் பிடிச்சிக்கிச்சு வரவே இல்லை. நானும் என்ன இதுக்கு ஒரு மாதிரி இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்குல்ல, அதே மாதிரி பிசு பிசுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து, நான் வேறு குழியாக கரண்டி எடுத்துகிட்டு போகாத இந்த மாதிரி கரண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு அது உள்ளே விட்டு எடுக்கவே முடியல. நான் எடுத்துகிட்டு வரலாம் வந்தேன், நமக்கு தான் அந்த வேலை செட் ஆகாதுச்சு. அதுலேயே விட்டு எடுத்தாச்சு ஃபுல்லாக. எடுத்ததுக்கப்புறம் இது குடித்தா ஒரு நார்மலாக தான் இருக்குது தண்ணி, ரொம்ப இதுவாலாம் இல்லை, நார்மலாக லைட்டாக டிஃப்ரெண்ட் தெரியுது, அவ்வளோதான். இன்றைக்கி மார்கழி அமாவாசை kulatheiva வழிபாடு பண்ணணும் இல்லையா? ஸோ நான் எப்பயுமே இந்த அமாவாசை டைமில், பௌர்ணமி இந்த மாதிரி டைமில் kulatheiva வழிபாடு எனக்கு ரொம்பவே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துப்பேன். இந்த இந்த கலச சொம்பு இருக்குல்ல, அதில் வந்து விபூதி, குங்குமம், மஞ்சள் அண்ட் ஜவ்வாது, சந்தனம் இதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் இந்த மா இலை, வேப்பிலை, அப்புறம் பூ, அது கூட ஒரு ரூபா வச்சு இந்த மாதிரி கும்பிட்டா நம்ம வீட்டு குலதெய்வம் கும்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே இப்படி செய்வேன். அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த உருளியில் பூ போட்டு வச்சுட்டேன் ஃபுல்லாக. இது பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அதனால தான் நான் வெளியில் தான் ஃபஸ்ட்டு வச்சுட்டு இருந்தோம். என் பையன் சும்மா இருக்க மாட்டேன், எடுத்து கொட்டிடுறா ஊற்றிடுறான்னு சொல்லிட்டு இப்போது அதனால சாமி ரூம்லேயே வச்சிருது. அது பார்க்குறதுக்கு ஒரு டெய்லி விளக்கேற்ற போகும்போது பார்க்கும்போது அது ஒரு வைபாக நல்லாயிருக்கு. லாஸ்ட் ஃபைனலாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எங்களுக்கு அமாவாசைலாம் கிடையாது, நார்மல் வெள்ளிக்கிழமை கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு முடிச்சாச்சு.
சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த கோல மாவுலாம் கொஞ்சம் அந்த அப்படியே கட் உருண்டை மருண்டையாக இருந்துச்சா, சரி காய வச்சா உடையும்னு சொல்லிட்டு காய வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லா கோல மாவையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து லா என் பொண்ணோட book last year book L K G புக்குன்னு நினைக்கிறது. அதை எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பர் பார்த்தேன், நியூஸ் பேப்பர் கிடைக்கல. அதனால் அந்த புக்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒன் பை ஒன்னாக கிழிச்சி, அப்புறம் வெயில் வேறு போயிட்டு காற்று வேறு அடிக்குது, எங்கே பறந்துடுமோ அது வேறு ஒரு பயம். சரி இருந்தாலும் பரவாயில்ல வெயில் போயிடும், ம மாடி மேலே போனால் என் பையன் வந்துடுவான், ரொம்ப வெ வெயிலாக இருக்கே சொல்லிவிட்டு இங்கவே உட்காந்து காய வச்சிடலான்னு சொல்லிட்டு எங்கள் திண்ணை கீழவே காய வச்சாச்சு. என் பையன் வேறு சும்மானேவே இருக்க மாட்றான், இப்படி அப்படி இப்படி அப்படி ஒரு வீடியோ எடுக்க கூட விட மாட்றான். பொம்பளை பிள்ளைங்களை கூட வளர்த்து எடுத்துடலாம், ஆனால் இவன் ஒரு பண்ணுற அட்டகாசம் இருக்கே முடியலை அப்பா அப்படின்னு இருக்கு. யார் என் பொண்ணு சொன்னால் கூட ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணி போ போயிடுவான். ஆனால் இவன் இருக்கான் பாரு அப்பா, ஒரு அவளுக்கு ஒரு சொப்பு சாமான் வாங்கி கொடுத்தா கூட க சைலண்ட்டாக உட்காந்து விளையாட்டு போயிடுவான். இவன் எங் எங் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து வெளில போட்டு அது விளையாடி முடிச்சு முடித்தாதான் அவனுக்கு அது தூக்கம் வரும் போல். அப்புறம் நானும் என் பையனுமே என் பையன் எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தான். வேலையுமே செய்கிறான், அவன் நல்ல பிள்ளை தான், இருந்தாலும் ஒரு ஒரு டைம் தான் அட்டகாசம் பண்ணுவான். அவனுமே ஒன்று ஒரு ஒரு பெப்பரை எடுத்து ஒரு ஒரு கலராக எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். அப்புறம் ஃபுல்லாக காய வச்சாச்சு.